ஓய்வு நாள் பற்றிய 100 வேதாகம உண்மைகள், பாகம் 8. தாவீதின் நாட்களுக்கு பிறகு சாலமோன் ராஜா தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாததால் அவருடைய குமாரனாகிய ரெகொபெயாமின் காலத்தில் இஸ்ரவேல் தேசம் வடக்கு மற்றும் தெற்கு ராஜ்யங்களாக பிரிந்தது. இந்த வடக்கு ராஜ்யத்தில் உள்ள சில மக்கள் ஓய்வு நாள் அன்று தீர்க்கதரிசிகளை சந்தித்து ஆலோசனை கேட்டார்கள் என்பதை எலிசா சூனேமியாளின் மகன் மரித்த சம்பவத்தை 2 ராஜாக்கள் 4வது அதிகாரம் 23ஆம் வசனம் வாசிக்கும் போது அறிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் பெரும்பாலான வடக்கு ராஜ்ய மக்கள் தேவனுடைய கட்டளைகளை கடைபிடிக்கவில்லை. அவர்கள் பூமிக்குரிய ஆதாயத்திற்காக ஏழைகளை கொள்ளையடித்தும் ஓய்வு நாளை குலைத்தும் போட்டபடியால் அவர்களை மனம் திரும்புமாறு ஆமோஸ் தீர்க்கதரிசியின் மூலம் தேவன் எச்சரிக்கிறார். ஆமோஸ் 8வது அதிகாரம் 4-5 வசனங்கள். தேவனுடைய எச்சரிப்புக்கு கீழ்ப்படியாமல் நீதி நியாயங்களை செய்யாமல் தொடர்ந்து தேவனுடைய கற்பனைகளை மீறியதால் அசீரியர்கள் அவர்களை சிறைப்பிடித்தனர். பின் மற்ற நாடுகளின் தாக்கத்தால் வடக்கு ராஜ்யம் துளைந்து போகும் சூழ்நிலை வந்தது. 2 நாளாகமம் 22 முதல் 24 அதிகாரங்களில் இதை வாசிக்கின்றோம். தெற்கு ராஜ்யத்தின் தலைநகரமாக எருசலேம் இருந்ததால் ஆலய ஆசாரியர்கள் தேவனுடைய கட்டளைகளை மக்களுக்கு வலியுறுத்தினர். ஆனால் ஆகாஸ் ராஜாவின் நாட்களில் யூதா நாட்டிற்கு துன்பம் வந்தது. ஏனென்றால் எதிரிகளிடமிருந்து பாதுகாக்கப்பட தேவனை சாராமல் அசிரிய ராஜாவை சார்ந்து ஆலயத்திலிருந்த ஓய்வு நாள் மண்டபத்தை அப்புறப்படுத்தினான். 2 ராஜாக்கள் 16:7 முதல் 18 வசனங்களில் வாசிக்கின்றோம். ஆகாஸ் ராஜாவின் மகனான எசேக்கியா ராஜா தேவனுக்கு பயந்து நடந்ததால் ஏசாயா தீர்க்கதரிசி அவரது தகப்பனார் கட்டின பிற தெய்வ பலிபீடங்களை தகர்த்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியுள்ள நாளாக எண்ணினால் பூமியின் உயர்ந்த இடங்களில் ஏறி இருக்கும்படி பண்ணுவேன் என்று தேவனுடைய வாய் சொன்னதை ஏசாயா 58:13 முதல் 16 வசனங்களில் கூறுகிறார். எசேக்கியா ராஜாவின் மகன் மனாசே தேவனுடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ததால் பாபிலோனுக்கு அடிமையாக செல்ல நேர்ந்தது. அந்த நேரத்திலும் தேவனிடம் திரும்பி ஓய்வு நாளை கடைபிடித்தால் தண்டனைகள் குறைக்கப்பட்டு எருசலேம் அழியாமல் காக்கப்படும் என்று தேவன் எரேமியா தீர்க்கதரிசியின் மூலம் எச்சரிப்பு கொடுத்தார். எரேமியா 17:20 முதல் 26 வசனங்கள். பாபிலோன் அடிமைத்தனத்திலும் தேவன் இஸ்ரவேல் தேசத்தை எவ்வளவு விசேஷமாக கருதி தான் அவர்களுக்கு தேவன் என்பதற்கு அடையாளமாக ஓய்வு நாளை கொடுத்தார் என்று எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலம் தேவன் அவர்களுக்கு நினைவூட்டினார். எசேக்கியேல் 20வது அதிகாரம் 11 முதல் 13 வசனங்கள்.
பாபிலோனின் 70 வருட அடிமைத்தனத்திற்கு பின் ஜெருபாபேல், எஸ்ரா, நெகேமியா தலைமையில் கோரேஸ் ராஜாவின் கட்டளைப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் மறுபடி எருசலேம் நகர வாசல்களையும் தேவாலயத்தையும் கட்டி தேவனை தொழுது கொண்டனர். எஸ்ரா நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசித்த போது தேவனுடைய கட்டளைகளை மீறினதாலேயே இந்த சிறையிருப்பு வந்தது என்று இஸ்ரவேலர் ஒத்துக்கொண்டு மனம் வருந்தினர். நெகேமியா 9:13-14 வசனங்கள். ஓய்வு நாளில் இனி எந்த வியாபாரமும் செய்ய மாட்டோம் என்று இஸ்ரவேலர் தேவனோடு உடன்படிக்கை செய்தனர். நெகேமியா 10:31. நெகேமியா பெர்ஷியாவிற்கு சென்று திரும்பின போது யூதாவிலே ஓய்வு நாளில் சிலர் ஆலைகளை மிதிக்கிறதும் பல வியாபாரங்கள் செய்வதையும் பார்த்து யூதாவின் பெரியவர்களை கடிந்து கொண்டு, உங்கள் பிதாக்கள் இப்படி செய்ததினால் அல்லவா இந்த நகரத்தின் மேல் தீமை வந்தது? மேலும் ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்கி உக்கிரத்தை அதிகரிக்க பண்ணுகிறீர்கள் என்று சொல்லி விற்கிறவர்களையும் வியாபாரிகளையும் திடசாட்சியாய் கடிந்து கொண்டார். ஓய்வு நாளை பரிசுத்தமாக்கும்படிக்கே வாசல்களை காக்க வாருங்கள் என்று லேவியருக்கு சொல்லி இந்த தவறுகள் தொடராதபடிக்கே நெகேமியா பார்த்து கொண்டார். நெகேமியா 13:15-22 வசனங்கள். பழைய ஏற்பாட்டின் கடைசி புத்தகமாகிய மல்கியா 4வது அதிகாரம் 4வது வசனத்தில் தேவன் மோசேக்கு கொடுத்த கட்டளைகளையும் நியாயங்களையும் நினையுங்கள் என்று வாசிக்கின்றோம். ஆம், இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய பிரமாணங்களை மீறினதாலேயே அடிமைத்தனத்திற்குள்ளானார்கள். ஒவ்வொரு முறை அவர்களை விடுவிக்கும் போதும் தேவன் தம் தீர்க்கதரிசிகள் மூலம் ஓய்வு நாளை கடைபிடிக்க வலியுறுத்துவதை படித்தோம். தேவன் தாமே ஓய்வு நாள் பற்றின சத்தியங்களை சரியாக புரிந்து கொள்ள நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.